வேளாண்மை துறையில எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட குன்றக்குடி அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் எல்லா கிராமங்களையும் ஒரு 14க்கு மேற்பட்ட பொது கிணறு வெட்டி கொடுத்தார். போர் போடல. அவர் சொல்லி நம்ம VK Tiruchirappalli இருந்தவர் நிறைய கிராமங்களுக்கு போர் போட்டு கொடுத்தாரு. நாங்க திருச்சிராப்பள்ளி கூட திருக்குறள் பேரவை சார்பா அவர் 40வது ஆண்டு பட்டமேற்ற ஆண்டுல போய் பார்த்தோம். இங்க நீங்க திருச்சிக்கு வரணும், விழா எடுக்கிறோம்னு சொன்னோம். அவர் சிரிச்சாரு. எப்பொழுதும் விழா எடுக்கிறதா முன்னாடி இருப்பீங்க அப்படின்னு. எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு கேட்டா ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணலாம் சாமி. 50,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு மைக்கை வச்சு என்னை பேச வைக்கணும், அவ்வளவுதானே. சரி ஒண்ணு செய்யுங்க, ஒரு ஊரை சொன்னாரு. அந்த உங்க பேரெல்லாம் போட்டுக்கோங்க, என்னுடைய 40வது போட்டுக்கோங்க. அந்த ஊருக்கு கேணி இல்லை, விவசாயத்துக்கு போர் இல்லை, விவசாயத்துக்கு கேணி இல்லை, அதுக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய் செலவாகும். 1.5 லட்சம் ரூபாய் பணத்தோட இங்க வாங்க அப்படி திருப்பி வச்சார். அப்படி நாங்க வசூல் பண்ணிட்டு போனோம். அதே மாதிரி அங்க ஒரு பொது கேணி வெட்டி கொடுத்து பண்ணோம். பாருங்க எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. நம்ம மற்ற தலைவராக இருந்தா உடனே எனக்கு பாராட்டு விழாவா வந்துருவாங்க.